Hi friends, welcome to Kaney Reney Traditional Indian Cooking.
அன்பார்ந்த என் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் இப்பொழுதே ஒரு சமையலை பற்றி உங்களிடம் சொல்ல போகின்றேன். அது என்ன சமையல் என்றால் முட்டை கிரே. அது எப்படி செய்வதென்பதை உங்களிடம் நான் சொல்லுகின்றேன். அனைவரும் வாங்க, நம்ம வீடியோக்குள் போவோம். 5 முட்டை எடுத்து அதை அவிச்சு தோலை உரித்து வச்சுக்கிடணும். அப்புறம் 10 கிராம் இஞ்சி, 4 வெள்ளைப்பூடு பல்ல உரித்து வச்சுக்கிட்டு, ஒரு கை வெங்காயத்தை உரித்து வச்சுட்டு, இந்த இஞ்சியையும் இந்த வெள்ளைப்பூடையும் இந்த வெங்காயத்தையும் ஒன்றா ஜாரில் போட்டு அடித்து வச்சிடணும். வச்சுட்டு 3 தக்காளி பழம் அதை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு அது வெடித்த உடனே அந்த தக்காளி பழத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி முடித்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, இதை அதில் கொட்டிடணும். அதில் கொட்டிட்டு அப்புறம் அதில் என்ன செய்யணும்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் பட்டைத்தூள் போட்டு நல்லா கிளறிடணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பை போட்டுக்கிட்டு அது கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சு வந்த உடனே இந்த நம்ம உரிச்சு வச்சுருக்கோம்ல 5 முட்டை, இதை அதில் போட்டுறணும். முட்டையை போட்டு இறக்கிருங்க. வச்சுட்டா இது முட்டை கிரே சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். அதில் இருக்க சாறை எடுத்து ஊற்றி சோற்றுல பிரட்டி நல்லா அந்த முட்டையை வச்சு நல்லா சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு இன்னொரு சமையலை பற்றி உங்களிடம் நான் பேசுகின்றேன்.
Thanks for watching.